நீங்கள் இணைந்திருப்பது முதன்மை செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் ஃபாரிகா ஃபைசல். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். காசாவில் நிரந்தர அமைதி, ஹமாஸின் அறிவிப்பால் புதிய திருப்பம். அமைதிக்கான நோபல் பரிசு மரியா கொரினா மச்சோடா வசமாகியது. அமைச்சரவையில் மாற்றம், இரண்டாக அதிகரித்த முஸ்லிம் பிரதி அமைச்சர்கள். இந்தியாவில் இருக்கும் ஷாரா தொடர்பாக வெளியான அதிர்ச்சி தகவல்கள். ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரி, நாங்கள் அப்படி கூறவே இல்லை, கைவிரித்த அரசாங்கம். இனி தொடர்வது விரிவான செய்திகள். காசா போர் முடிவுக்கு வந்து நிரந்தர போர் நிறுத்தம் தொடங்குவதாக ஹமாஸின் மூத்த தலைவர் கலீல் அல் ஹையா தெரிவித்துள்ளார்.
அந்த அறிவிப்பினை அவர் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்த வகையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் இரு திசைகளிலும் ரஃபா கடவையை திறப்பதும் அடங்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இஸ்ரேல் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட அனைத்து பலஸ்தீன பெண்கள் மற்றும் சிறுவர்களை விடுவிப்பதும் அடங்கும் என கலீல் அல் ஹையா குறிப்பிட்டுள்ளார். காசாவில் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான திட்டத்தின் முதல் கட்டம் போரை நிறுத்தி இஸ்ரேலிய பணைய கைதிகள் மற்றும் பலஸ்தீன கைதிகளை விடுவிப்பதாக ட்ரம்ப் புதன்கிழமை அறிவித்திருந்தார். இந்த நிலையில் ட்ரம்பின் குறித்த போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேல் ஒத்துழைப்பதாக அறிவித்திருந்த நிலையில் தற்போது ஹமாஸின் மூத்த தலைவரும் அதனை உறுதிப்படுத்தியுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது.
நோபல் பரிசை அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பெரிதும் எதிர்பார்த்திருந்த நிலையில் இன்றைய தினம் அமைதிக்கான நோபல் பரிசு தொடர்பில் அறிவிப்பு வெளியாகியது. சுமார் ஏழு போர்களை தான் முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதாக கூறி தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட வேண்டும் என ட்ரம்ப் வலியுறுத்தி வந்தார். எனினும் இவ்வாண்டுக்கான அமைதிக்கான நோபல் பரிசு வெனிசுவேலா எதிர்க்கட்சி தலைவர் மரியா கொரினா மச்சோடா வசமாக்கியது. இந்த நிலையில் நோபல் பரிசுக்காக காத்திருந்த ட்ரம்பின் கனவு கலைந்தது. வெனிசுவேலா மக்களுக்கான ஜனநாயக உரிமைகளை ஊக்குவித்ததற்காகவும் சர்வாதிகாரத்திலிருந்து ஜனநாயகத்திற்கு அமைதியான மாற்றத்தை நோக்கி அவர் மேற்கொண்ட முயற்சிகளுக்காகவும் அவருக்கு இந்த விருது வழங்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விருதுக்கு இருநூற்றி நாற்பத்தி நான்கு தனிநபர்கள் மற்றும் தொன்னூற்றி நான்கு அமைப்புகள் உட்பட மொத்தமாக முன்னூற்றி முப்பத்தி எட்டு பரிந்துரைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது.
ஜனாதிபதி செயலகத்தில் இன்று காலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் சில புதிய அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் பதவியேற்றனர்.
எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தோடு இணைந்த அபிவிருத்தி இலக்குகளின் செயல்திறனை விரிவுபடுத்தும் நோக்கில் இவ்வாறு அமைச்சரவையில் மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இம்முறை அமைச்சரவையில் இரண்டு முஸ்லிம் பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சரவையில் தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சராக இருந்த எம் எம் முகமது முனீர் இந்த முறை சமய மற்றும் கலாச்சார விவகார பிரதி அமைச்சராகவும், மற்றும் எம் எம் ஐ அருகம் வலுசக்தி பிரதி அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி அமைச்சர்களாக பிமல் ரத்நாயக்க போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர மேம்பாட்டு அமைச்சராகவும், அனுர கருணாதிலக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சராகவும், எச் எம் சுனில் ரணசிங்க வீட்டுவசதி, கட்டுமானம் மற்றும் நீர்வளங்கள் அமைச்சராகவும், மேலும் பிரதி அமைச்சர்களாக அனில் ஜெயந்த பெர்னாண்டோ நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சராகவும், டி பி சரத் வீட்டுவசதி, கட்டுமானம் மற்றும் நீர்வளங்கள் பிரதி அமைச்சராகவும், எம் எம் முகமது முனிர் சமயம் மற்றும் கலாச்சார விவகார பிரதி அமைச்சராகவும், எரங்க குணசேகர நகர அபிவிருத்தி பிரதி அமைச்சராகவும், வைத்தியர் முதித ஹங்சக விஜயமுனி சுகாதார பிரதி அமைச்சராகவும், அரவிந்த செனரத் விதாரண காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சராகவும், எச் எம் தினிது சமன்குமார இளைஞர் விவகார பிரதி அமைச்சராகவும், யு டி நிஷாந்த ஜெயவீர பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சராகவும், கௌசல்யா ஆரியரத்ன வெகுஜன ஊடக பிரதி அமைச்சராகவும், எம் எம் ஐ அருகம் வலுசக்தி பிரதி அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் முக்கிய சாட்சியாளர் சாரா அவர் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றுள்ளார். இந்தியாவில் இருக்கும் அவரை இலங்கைக்கு கொண்டு வர வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட இன்னும் நிறைவேற்றப்படாத விடயங்கள் குறித்த ஒத்திவைப்பு விவாதத்தில் எதிர்க்கட்சி கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் தகவல் வழங்கியது இந்தியாவே. ஆனால் இலங்கைக்கான இந்திய தூதரவாலயம் எந்தவித பாதுகாப்பும் அரசாங்கத்திடம் கேட்கவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு தாக்குதல் நடக்காது என்று தெரியும் என்பதால் ஆகும் என இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்திருந்தார். தாக்குதலின் பின்னர் இந்தியாவின் வெளியுறவு செயலாளர் இலங்கைக்கு வந்து சாரா இந்தியாவுக்கு தப்பிச் செல்கிறார் என்றார். அதனால் இந்தியாவிடம் சாராவை கேட்கலாம். இந்த நாடு கத்தோலிக்க மக்களை ஏமாற்றியுள்ளது. நல்லாட்சி அரசில் எழுநூறு பேரை கைது செய்தும் உங்களுக்கு இது தொடர்பில் ஒன்றும் சொல்வதற்கில்லை. மேலும் ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்கள் எதிர்பார்த்த நீதி கிடைக்கவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
உயர்மட்ட குழுவால் விவாதிக்கப்படாத ஒரு செய்தி தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஊடகங்களுக்கு தவறான அறிக்கையை வெளியிட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
இந்த சம்பவம் தொடர்பாக பொது பாதுகாப்பு செயலாளர் ஏற்கனவே குற்றப்புலனாய்வு துறையில் முறைப்பாடு அளித்துள்ளதாகவும், தவறான செய்திகளை பரப்புபவர்கள் மற்றும் செய்தி வழங்குபவர்கள் மீது சட்டம் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். உயர்மட்ட குழுவில் உள்ள எவரும் குழுவில் விவாதிக்கப்படும் விடயங்கள் குறித்து ஊடகங்களுக்கு தகவல் வழங்க தார்மீக உரிமையில்லை என்றும், ஈஸ்டர் தாக்குதல் இந்தியாவின் நலனுக்காக நடத்தப்பட்டதாகவும் அதன் மூளையாக இந்தியா இருந்ததாகவும் செயலாளர் ரவி செனவிரத்ன ஒருபோதும் கூறவில்லை என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அமைச்சர், இந்தியாவை பற்றி பேசவே இல்லை, எந்த நாட்டையும் குறிப்பிடவில்லை. ஆனால் அந்த குழுவை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர் மிகவும் தவறான மற்றும் பாரதூரமான செய்தியை உருவாக்கியுள்ளார். இது ஒரு தவறான முன்னுதாரணமாகும். எனவே இது தொடர்பாக எடுக்கக்கூடிய அதிகபட்ச சட்ட நடவடிக்கை நிச்சயமாக எடுக்கப்படும். ஏனெனில் உயர்மட்ட குழுவில் விவாதிக்கப்படுவதை ஊடகங்களுக்கு வழங்குவதற்கு ஒருவருக்கும் தார்மீக உரிமை இல்லை. அது தவறு. இது குறித்த சரியான புரிதல் இருந்திருந்தால் அது பாதுகாக்கப்பட வேண்டும். அவற்றை ஊடகங்களுக்கு வழங்குவதில் எந்த ஒழுக்கமும் இல்லை. அவை சட்டங்களுக்கு எதிரானவை என்றார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது.